ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 7வது அதிகாரம் 2வது வசனம். அதற்கு அவன், சகோதரரே கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும் பொழுதே மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் தேசம் உன் இனம் எல்லாவற்றையும் நீ விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் புறப்பட்டு சென்ற அந்த ஆபிரகாம் காரானூரிலே, கல்தேயர் தேசத்தை விட்டு காரானூரிலே அவன் வாசம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்ன எல்லைக்கு போகாதபடிக்கு அவனே ஒரு எல்லையை தெரிந்தெடுக்கிற பொழுது அந்த இடத்திலே ஒரு மரணம் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறோம். ஆனால் அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறது நிமித்தமாக நமக்கு வரக்கூடிய உபத்திரவங்களுக்கு நாம் தேவனையே குறை கூறுகிறவர்களாய் இருக்கிறோம். பாருங்கள், கர்த்தர் மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி உன் தேசம் உன் இனம் எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லிவிட்டார். புறப்பட்டு போன அவன் தன் தகப்பன் முதிர் வயதா இருக்கிறபடியினாலே அவரை நடத்தி கொண்டு செல்ல முடியாததினாலே காரானூரிலே அவன் தங்கிவிட்டதை பார்க்கிறோம். அவன் யாரை முன் வைக்கிறானோ அந்த முன் வைத்த நபர் அந்த இடத்துல இறந்து போகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட தேவனுடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு அழகான வேதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனத்திற்கு கீழ்ப்படிவதற்கு நீங்கள் யாரையும் குறை சொல்லாதபடிக்கு, யாரையும் கை நீட்டி காட்டாதபடிக்கு, ஆபிரகாமை போல எதையும் இழக்காதபடிக்கு தேவ சத்தத்திற்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம் தேவ ஜனமே, காரானூரிலே அவன் தகப்பனை இழந்தது போல நாமும் வசனத்திற்கு கீழ்ப்படியாததினால் ஒரு இழப்பை நாம் சந்திக்க வேண்டாம். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ சூழ்நிலைகள், அதற்கு கர்த்தர் காரணம் அல்ல, நாமே காரணம் என்று நினைத்து விசுவாசித்து மனம் திரும்புங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, அப்பா, ஆபிரகாமை போல உம்முடைய ஆண்டவரே வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியாதபடிக்கு அப்பா, நாங்கள் எங்களுடைய சுய இஷ்டத்தின்படி நடந்து இது நிமித்தமாய் எங்கள் வாழ்க்கையிலே நஷ்டங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு தேவனே எங்கள் மீது கிருபையா இறங்கும். மனம் திரும்புதலின் ஆவி எங்களுக்கு உண்டாகும்படியாக நாங்கள் இந்த வேளையில ஜெபிக்கிறோம் அப்பா. மனுஷீகத்திலே நாங்கள் நடக்காதபடிக்கு உம்முடைய சித்தத்தின்படியாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.